நாம வணங்குற குலசாமிக்கு குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா நம்ம கிட்ட காட்டி கொடுக்குற பத்து அறிகுறிகள். என் தெய்வம் என் தெய்வத்துக்கு ஒரு குறைபாடு இருக்கு, என் என் தெய்வம் மகிழ்ச்சியா இல்லை, அந்த தெய்வம் மகிழ்ச்சியா இல்லாதத, அந்த குறையோட நிக்கிறத எப்படி காட்டி கொடுக்கும் அப்படிங்கிற பத்து அறிகுறிகள் தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, குறைபாடுனா என்ன அப்படின்னா, தன்னுடைய தேவைக்கு தன்னுடைய தன்னுடைய சக்திக்கு கிடைக்காம வலுவிழந்து நிற்கிற ஒரு செயல் எப்ப ஏற்படும் அப்படின்னா, தெய்வத்துக்கு தேவையானது கிடைக்காத பட்சத்துல, அதுதான் குறைபாடு. அப்படி நாம இருக்கோம், நமக்கு உண்ண உணவு, உடுத்த உட, இருக்க இருப்பிடம் இல்லை அப்படின்னா நம்மளால வாழ முடியுமா? அதே மாதிரி தான் நம்மளை காக்கிற குலசாமிக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்தா எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும்? சரி, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, என்னைய காக்கிற சாமி குறையாட குறைபாடோட இருந்துச்சு அப்படின்னா முதல்ல அந்த தெய்வம் பேசுற அந்த செயல் நடக்காது. குலமக்கிட்ட தன்னுடைய சக்தியை உணர்த்தாது. குல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள்கிட்ட அந்த தெய்வம் அதனுடைய நிலைய, மகிழ்ச்சியான நிலைய வெளிப்படுத்தாது. இது ஒண்ணு. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த குலதெய்வம் எந்த எல்லையில இருக்கிற குலதெய்வம் குறைபாடோட இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தில் ஒற்றுமை, அந்த தெய்வத்துக்கு தேவையானதை பரிபூரணமா எல்லாரும் சேர்ந்து செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்று இணைக்கிறதே நம்மளை காக்கிற சாமி தான். அந்த சாமியே குறைபாட்டோட நிக்குது அப்படின்னா எல்லாம் சேர்ந்து செய்யற அந்த செயல் ஈடேறாது. சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன, என் சாமி அங்க குறைபாடோட இருக்கு அப்படின்னா இருக்கிற இடம் குலதெய்வத்தோட எல்லை சரியா இல்லை, அங்க இருக்கிற அந்த தெய்வத்தோட ஆயுதங்கள், அந்த தெய்வத்தோட எல்லைகள், அந்த தெய்வத்தோட திருவுருவ சிலைகள் சரியா பராமரிக்கப்படலை அப்படின்னா அந்த எல்லை எப்படி இருக்கோ அதே நிலைய ஒரு சில மக்களுக்கும் அந்த கஷ்டமான நிலையை உருவாக்கும். சரி, இது மூன்றாவது குறைபாடு. நான்காவது அறிகுறி என்ன, நான் சாமியை சுமக்கிறேன், என் மேல சாமி வருது, ஆனா என் சாமி ஒரு குறைபாட்டோட நிக்குது அப்படின்னா அந்த சாமி அதனுடைய குறைபாட்டை எனக்கு வெளிப்படுத்தும். சாமியாடி வரும் மக்கள்கிட்ட கனவின் மூலமாக நான் பாரப்பா எப்படி நிக்கிறேன், இந்த எல்லையில என்னுடைய நிலைய பாரு அப்படின்னு அதனுடைய நிலைய அதனுடைய குறைபாட்டை அந்த சாமியாடிகிட்ட அந்த சாமி வெளிப்படுத்தும். சரிங்க, அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, கிடைக்கப்படுற வரங்கள் குலசாமியோட அருட்பார்வை அருளாசி கிடைக்க பெறாது. விருத்தி அதிகமா நமக்கு கிடைக்க பெறாது. குலதெய்வ குலதெய்வத்தால் விலகும் தோஷங்கள் நமக்கு விலக்கி கொடுக்காது. ஏன் அப்படின்னா என்னைய காத்து நிக்கிற சாமியே ஒரு குறைபாட்டோட நிக்கிறதுனால எனக்கு கிடைக்கிற வளங்கள் எதுவும் எனக்கு கிடைக்க பெறாது. சரிங்க, ஆறாவது அறிகுறி என்ன? என் சாமி குறைபாட்டோட இருக்கு அப்படின்னா ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எந்த சாமி அந்த எல்லையில பரிபூரணமா வாப்பா இந்த எல்லையில நான் நிக்கிறேன், உங்களை காத்து நிக்கிறேன் அப்படின்னு வந்த மக்களுக்கு அருள் வாக்க சொல்லி, வந்த மக்களுக்கு குறை நிறைகளை எடுத்து சொல்லி எல்லாத்தையும் காத்து அனுப்புதோ அந்த இடத்துல அந்த தெய்வத்தோட அருள் வாக்கு அந்த இடத்துல கிடைக்கப்பெறாது. சாமி பேசாது, வாய் கட்டி கை கட்டி கால் கட்டி நின்னுக்கிறோம். சரி, ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா ஒரு சில சேதாரங்களை காட்டி கொடுக்கும். எது மாதிரியான சேதாரங்களை காட்டி கொடுக்கும் அப்படின்னா, அந்த எல்லையில அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட ஆயுதங்களோ, அந்த எல்லைக்கு அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட ஆபரணங்களோ ஒரு சில சேதாரங்களை ஏற்படுத்துற மாதிரி ஒரு நிலையை அந்த இடத்துல தெரியப்படுது. சரி, எட்டாவது, என் சாமி குறைபாட்டோட இருக்கு அப்படின்னா எனக்கு தெரிகிற எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, பெண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் இருக்காங்கல்ல, பெண் தெய்வங்கள் இருக்குல்ல, அந்த பெண் தெய்வம் கண்ணீர் விட்டு கஷ்டத்தோட இருக்கிற மாதிரி அந்த தெய்வம் கண்ணீர் விட்டு அழுகிற சூழ்நிலையில கூட அந்த தெய்வம் மற்ற தெய்வங்களின் நிலையை அறிஞ்சு அந்த தெய்வத்திற்காக இந்த தெய்வம் கவலையோடு நிற்கிற மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். சரி, ஒன்பதாவது அறிகுறி என்ன? என் குலசாமி குறைபாட்டோட இருக்கு அப்படின்னா ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வந்த சாமியும் சரி இருக்கிற எல்லையில இருக்கிற சாமியும் யார் மேலையும் வராது. சாமியை பரிபூரணமா அந்த குறையை நிவர்த்தி பண்ணாம நம்ம சாமி அழைச்சாலும் அந்த சாமி வராது, யாரு மேலேயும் வராது. சரி, பத்தாவது அறிகுறி என்ன? என் சாமி குறைபாட்டோட இருக்கு அப்படின்னா பத்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு பலவீனம் இழந்து அந்த தெய்வ எல்லையில் அந்த குலதெய்வம் சக்தி பேசப்படாம, எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு தேவையான தழுக, எனக்கு தேவையான படையல் எதுவுமே அந்த இடத்துல கிடைக்க பெறாம அந்த எல்லையில இருக்கிற சாமி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கிற அந்த நிலைய அந்த வீ அந்த எல்லையில சவணங்கள் மூலமாக, உயிரினங்கள் மூலமாக, குல மக்கள் மூலமாக அதனுடைய அந்த அறிகுறிய நான் இந்த எல்லையில மகிழ்ச்சியோட இருக்கேன் அப்படிங்கிற நிலையை யாருக்குமே காட்டி கொடுக்காது. உத்தரவு கேட்டாலும் உத்தரவு வராது.
ஏன் அப்படின்னா சாமியே குறைபாட்டோட நிக்குது. சரி, இதெல்லாம் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, இதை யாரால சரி பண்ண முடியும் அப்படின்னா, உண்மையான குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி ஒரு மக்கள்கிட்ட அந்த சாமி பேசுது பார்த்தீங்களா, அந்த சாமியாடிகள் மூலமாக சாமியோட நிலை எப்படி இருக்கப்பா, எல்லாரும் வாங்க, நம்ம ஒண்ணு சேரணும், தெய்வத்துக்கு தேவையானதை நிறக்க செய்யணும், இந்த குறைய நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும், நம்ம சாமியை வளப்படுத்தணும், சக்தியை மேம்படுத்தணும், அந்த சாமி எல்லா மக்கள்கிட்டையும் வரணும், எல்லா வீட்டுக்கு வந்து நம்மளை காத்து நிக்கணும் அப்படின்னு அந்த சாமியாடி பெருமக்கள் அவர்கள் சொல்ல கேட்டு அந்த சாமி எதை காட்டுச்சோ அந்த சாமியை அதை காட்டவும் செய்யும், அதற்கு விடை என்ன, அது தீர்வு என்னங்கிறதையும் அந்த சாமி நமக்கு காட்டி கொடுத்துரும். அதை எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சரி பண்ணோம் அப்படின்னா சாமி பேசும், குடி விளங்கும், வளமும் செழுமையும் விருத்தியும் அந்த எல்லையில வணங்குற எல்லா மக்களுக்கும் கிடைக்கும். அதான் ஒரே ஒரு விஷயம்தான், என் எல்லையில இருக்கிற சாமி கல்லும் மணலும் சேர்ந்து வீடா இருக்கா, இல்ல அந்த தெய்வம் பரிபூரண சக்தியோட அந்த எல்லையில வர்ற மக்களை காத்து நிக்குதாங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். மாட மாளிகையும் கோடி கோபுரங்களை நாம கட்டி வச்சாலும் உள்ள இருக்கிற தெய்வ சக்தி பேசணும். அந்த தெய்வ சக்தி பேசுறத பேச வைக்கிறத யாரால சரி பண்ண முடியும் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு, அந்த குலதெய்வ எல்லைக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு தான். நமக்கு பார்த்து பார்த்து செய்யற சாமிக்கு குறைபாடு வரவே கூடாது. அப்படி குறைபாடு வந்தாலும் உடனுக்குடனே நிவர்த்தி செய்யணும். எத்துணை தடங்கள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் அதை ஏறி அதை முன்னேறி அதை உடைச்சு தெய்வத்துக்கு தேவையானதை கொண்டு சேர்க்கணும், கொண்டு செலுத்தணும். தெய்வத்தோட எல்லைகள் பராமரிக்கப்படணும். தெய்வத்துக்கு தேவையான படையல்கள் தழுகைகள் பரிபூரணமா வழங்கப்படணும். குலதெய்வ எல்லையில இருக்கிற ஆயுதங்கள் பராமரிக்கப்படணும். குலதெய்வ எல்லையில் சாமியாடிகள் மதிக்கப்படணும். அதுதான் குலசாமியோட குறைபாடை நிவர்த்தி செய்யும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.